ஆதியாகமம் 1:1.
In the beginning God அப்படின்னு போட்டு.
In the beginning God. தமிழ்ல என்னது?
ஆதியிலே தேவன்.
ஆதியிலே தேவன். அந்த வசனத்துல கை வச்சோ இல்லை உங்க கண்ணு முன்னாடி அந்த வசனத்தை கொண்டு வந்து சொல்லுங்க, பிதாவே, இதுல இருக்கிற மகத்துவமுள்ள வெளிப்பாடு எனக்கு வெளிப்படுத்துங்க. பல கோணங்கள்ல இதுக்குள்ள வெளிப்பாடு இருக்கு. ஆனா இப்ப ஒரு வெளிப்பாடை நான் அறிஞ்சு கொள்ள போறேன், அதுல இருந்து நான் வாழ விரும்புறேன். சொல்லுங்க, in the beginning God.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
இல்ல இல்ல, ஆதியிலே ஆதியிலே ஆதியிலே
தேவன்.
இல்லையே, அப்படியா இருக்கு? இல்லையே, தெரியலையே நீ சொல்ற மாதிரி. ஆதியிலே ரெவரண்ட் அப்படித்தானே இருக்கு. ஆதியிலே பிஷப், இல்ல ஆதியிலே செயலாளர் அப்படின்னு தானே இருக்கு. ஆதியிலே கிங்டம் ஆஃப் ஹெவன் சர்ச் பில்டிங்னு தானே இருக்கு. சம்திங் பாப்பா, என்னுடைய இதை வாசி பாப்பா. ஆதியிலே போலீஸ், ஆதியிலே பேங்க் பேலன்ஸ், ஆதியிலே பென்ஸ் கார், ஆதியிலே ஜூட், ஆதியிலே பிசினஸ். பிரசாந்த் சொன்னாங்க அம்மாக்கு ரொம்ப கால் வலின்னு. ஆதியிலே கால் வலி, லெக் பெயின். ஆதியிலே பிரசன்னா சொல்ற அகஸ்டின், ஒரு மனுஷன் காலையில எழும்புனதுல இருந்து ஒரு விஷயம் ப்ரெஷர் ஆக்கும் தெரியுமா அவனை. இப்ப கிட்டத்தட்ட ஒரு பிரதர் பேசினேன், ஒரு மாசமா யூகேல அவருக்கு என்னன்னா வீடு எடுக்கணும், ஒரு இடத்துக்கு போகணும், வீடு எடுக்கணும், நான் இருக்க வீடை விட்டு போக சொல்லிட்டாங்க, 6 லட்ச ரூபாய்க்கு மேல ஒரு வீடை நான் பார்க்கணும், வீடு பார்க்கணும், ஸ்ரீலங்கன் மணிக்கு இந்தியன் மணிக்கு கிட்டத்தட்ட சம்திங் வீடு பார்க்கணும். அவருக்கு சாப்பிட்டாலும் எலும்புனாலும் போனாலும் வந்தாலும் அவருடைய எண்ணம் எல்லாம் என்ன அந்த பிரதருக்கு, வீடு வேணும், வீடு வேணும். ஏன்னா அவர் குடும்ப தலைவனா இருக்காரு. அந்த ப்ரெஷர். சிலவங்களுக்கு என்னது லோன், ஆதியிலே லோன், ஆதியிலே உங்களை தான் நம்பி இருக்கேன் கமர்ஷியல் பேங்க், ஆதியிலே கமர்ஷியல் பேங்க் லோன் தருவீங்களா?
ஆதியிலே இந்த ஃபைனான்ஸ், எல்பி ஃபைனான்ஸ், ஆதியிலே கர்நாடகா பேங்க், ஆதியிலே சிலவங்களுக்கு ஸ்ரீலங்கால இருப்பாங்க, but my dream is USA. ஆதியிலே அமெரிக்கா, ஆதியிலே மினிஸ்ட்ரி, ஊழியங்கள், ஆதியிலே நகை, ஆதியிலே லாயர். ஏன்னா நம்ம லாவை தான் நம்புறோம், ஜட்ஜுன்னா தீர்வு வரணும் எல்லா விஷயத்துக்கும். ஆதியிலே ட்ரம்ப், ஆதியிலே அரசியல், புரியுதா? ஆதியிலே இந்த நோய் எனக்கு கஷ்டமா இருக்குங்க, இடுப்பு வலி. ஆதியிலே இடுப்பு வலி. சிலவங்களுக்கு ப்ராஃபஸியே சொல்றான், ப்ராஃபட்டிக் கிஃப்டே ப்ரெஷரா இருக்கான். ஆதியிலே prophetic gift. In the beginning prophet, in the beginning apostle, in the beginning shepherd, in the beginning businessman, in the beginning doctor, in the beginning police, in the beginning people, in the beginning choir team. Choir team பிரச்சனையானா pastor down ஆயிடுவார். In the beginning baby, புரியுதா? In the beginning baby, in the beginning husband, in the beginning wife, in the beginning children, in the beginning நீங்க காதலிக்கிற காதல், ஆதியிலே காதல், என் காதல், அதுதான் உங்களுக்கு பிரஷரா இருக்கு. In the beginning studies. நீங்க சொல்ற எல்லாமே செயற்கையானதா இருக்கலாம், இயற்கையானதா இருக்கலாம், இதெல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டது, கிரியேஷன்ஸ். அதெல்லாம் கிரியேட்டர் அல்ல. In the beginning God created heaven and earth. In the beginning God. In the beginning God. அந்த காடுக்குள்ள இருந்துதான் நீங்க நினைக்கிற எல்லாமே வந்துச்சு. ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வந்து இஷ்யூ இருக்குன்னா உடனே அதுல பார்ட்ஸை மாத்துறதுக்கு கம்பெனி தான் நினைப்பாங்க, ஒரிஜினல் பார்ட்ஸ் மாத்து. அவரிடத்தில் திரும்புங்க. In the beginning marriage life. No, no, no. In the beginning God. God. அதான் இயேசு சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள்னா God, seek your God, creator. அப்பொழுது நீங்க நினைக்கிற எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுத்துவோம், எண்ணத்தை கொடுப்போம், அதெல்லாம் உங்களுக்கு போனஸா கிடைக்கும்.
In the beginning God. நான் நம்புற மலை போல ஒருத்தரை, இந்த பிகினிங் நான் நம்புன மலை போல இருக்கிறவர் இல்ல. இந்த காட், இந்த பிகினிங் காட். என்னுடைய ஆதாரம் அந்த பணம் தான், அந்த காசு தாரவர், இதை செய்யறவர், சப்போர்ட்டர்னோ அவங்க எல்லாம் உங்களை விட்டு போயிருவாங்க. ஏன்னா ஃபேம், மணி, பவர், இந்த மூணுக்கும் எக்ஸ்பயர் டேட் இருக்கு. இது நிரந்தரம் இல்ல. எக்ஸ்பயர்டே இல்லாத ஒண்ணுனா காட். நாம தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்றோம். சாதாரணமா ஒரு காயம் அடிபட்ட உடனே நமக்கு என்ன தோணுது? பிளாஸ்டர் ஒட்டணும், மருந்து ஒட்டணும். ஒட்டக்கூடாதுன்னு சொல்லல, உடனே டாக்டர்கிட்ட போகணும். என் சின்னவ விழுந்துட்டானா காலில் ரத்தம் வந்துச்சுன்னா முதல்ல நான் லைஃபை பேசி சொல்வேன் சுவைக்கிட்ட, I choose God Father's goodness, I speak life. In the beginning God. In the beginning இந்த wound இருக்கல்ல, இந்த பிகினிங் இந்த பிளட் இருக்கல்ல, இந்த பிகினிங் இந்த போன் இருக்கல்ல, இந்த பிகினிங் இந்த ஸ்கின் இருக்கல்ல, in the beginning God. அவர்கிட்ட இருந்து தான் இதெல்லாம் கிரியேட் ஆச்சு. அப்படின்னா ஆன்சர் அவர்கிட்ட இருக்கிறதுல தான் இருக்கு. ஜெர்மன்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட பையன் 4 வயசு விழுந்து கை முறிஞ்சிட்டு பேண்டேஜ் போட்டிருக்கான். பெயின்ல பெற்றோரா பெயின்ஃபுல்லா ஃபீல் பண்றாங்க. நான் சொன்னேன், இந்த பிகினிங் காட். இந்த பிரச்சனை போன் இல்லை, அந்த இடத்துக்கு அவனை ஷிஃப்ட் பண்றேன். ஹீலிங் ரெஸ்டோர் நடக்குது. சடன்லி வார் நடக்குதே, யுக்ரைன் ரஷ்யா, வேர்ல்டுல இவ்வளவு நடக்குதே, created world. In the beginning God. அவரை சாதாரணமா சீப் ஆக்கிட்டோம், நம்ம லெவலுக்கு இறக்கிட்டோம். அவருடைய ஸ்டாண்டர்ட் ஒரு போதும் எதுக்கு நிகராகவும் இறக்காதீங்க. அப்பதான் உங்களுக்கு ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். ஷர்மியோட பிரெக்னன்சி ஆசம். பேபி பிறக்கும் போது ரூம் எல்லாம் அனாயிட்டிங்கா இருக்கு. நான் ஷர்மிட்ட சொன்னேன், ஷர்மி, இன் the beginning pain இருக்குல்ல, இன் the beginning C section இருக்குல்ல, ஃப்ராட்டா காலாமாண்டே, in the beginning God. Sharmi, in the beginning நான் இருக்கல ஷர்மி, இந்த பிகினிங் டாக்டர் இருக்கல்ல, உன் வயிற்றுல இருக்கிற பிள்ளை கூட இருக்கல. இந்த beginning God is omnipotent, omniscient, omnipresent. சர்வ ஞானி, சர்வ வியாபி, எங்கும் நிறைந்தவர். அவரோட ஒரு என்கவுண்டர் இந்த நாடியில உங்களுக்கு உங்க life. In the beginning my life partner, in the beginning I need my marriage life. No, in the beginning God. In the beginning my bank balance, அதை வச்சுதான். No, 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 no.
ஜீசஸ் அதான் சொல்றாரு, நீங்க சாப்பிடுறதெல்லாம் பொய்யான போஜனம். ஏன்னா இந்த பிகினிங் மெய்யான போஜனம் நான். இந்த பிகினிங் முடியெல்லாம் கொட்டிட்டுனே, வயசாகுதுனே, இந்த பிகினிங் முடி கொட்டுனது இருக்கல்ல, முடி இருக்கல்ல, எப்படி உன் முடிய பாதுகாக்க நீ அவசரப்படுற? In the beginning, God, He creates your hair, your head, your eyes, your mouth, your teeth, your bone, your flesh, your blood, everything in the beginning. அது எல்லாத்துக்கும் முன்னாடியும் God. ஆனா எங்க அப்பாவுக்கு இப்படி ஆயிட்டுன்னு, அம்மாவுக்கு இப்படி ஆயிட்டுன்னு, அதெல்லாம் கிரியேட்டடான விஷயம். In the beginning, God. அந்த இடத்துக்கு உங்களை டியூன் பண்ண. ஆனாதான் இயேசு சொல்றாரு, என் பிதா எதை செய்கிறாரே அன்றி, என் பிதா எதை காண்பிக்கிறாரே அன்றி, நான் தானாக செய்ய மாட்டேன். In the beginning God, my Father, He shows me everything. அவர் நடக்கிறத பார்க்கிறேன், நான் நடக்கிறேன். அவர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆனா தான் ஜீசஸ் எதுக்கு எடுத்தாலும் பிதாவை சொல்ல காரணம் in the beginning God. அதுதான் ஜான் எழுதுறாரு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை இன்றைக்கு நமக்குள்ள வந்திருக்கு, நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. இன்னைக்கு நாம தேவ பிள்ளைகள், ரத்தத்தினாலும் புருஷ சித்தத்தினாலும் மனுஷ சித்தத்தினாலும் நீங்க பிறக்கல்ல, நீங்க தேவனாய் பிறந்திருக்கிறீர்கள். அதனால நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். In the beginning God. உங்களுடைய எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், நான் சொல்றேன், அது அவருடைய விஷயத்துக்கு முன்னாடி பெருசு இல்ல. அதெல்லாம் உருவாக்கப்பட்டவைகள், சிருஷ்டிக்கப்பட்டவைகள். In the beginning God. அந்த இடத்துக்கு வாங்க. In the beginning God. உங்க லவர் அந்த இடத்துல வைக்காதீங்க, உங்க வைஃப வைக்காதீங்க. அவருக்குள்ள இருந்து தான் மனைவி வந்தாங்க, அவருக்குள்ள இருந்து தான் பிளெஸிங்ஸ் வந்துச்சு, அவருக்குள்ள இருந்து தான் ஃபேமிலி வந்துச்சு. நான் ரேங்க் கூட பண்ணல, God first, ministry second, family third, இல்ல காட் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி செகண்ட், நான் ரேங்க் பண்ணல. அப்படி ரேங்க் பண்ண முடியாது. Because அவர் தான் ஃபர்ஸ்ட், அவர் தான் அல்பா அண்ட் ஒமேகா. அவருக்குள்ள இருந்துதான் எல்லாமே வந்துச்சு. நீங்க சொல்றது ஷர்மி எனக்கு ஃபர்ஸ்டா, காட் ஃபர்ஸ்ட், ஷர்மி செகண்ட் இல்ல. காட் எனக்கு ஃபர்ஸ்டா இருந்தா ஷர்மி அவங்கக்குள்ள இருந்து தான் வந்தாங்க. காட் எனக்கு ஃபர்ஸ்டா இருந்தா என் ஃபேமிலி லைஃப் அவங்கக்குள்ள இருந்து தான் வந்தாங்க. காட் எனக்கு ஃபர்ஸ்டா இருந்தா என் மேரேஜ் லைஃப் அதுக்குள்ள இருந்து தான் வருது எனக்கு. நம்ம காட் ஃபர்ஸ்டான்னு கேக்குறோம். எப்படிப்பா மழை பெய்யுதுன்னு கேட்டா எந்த அளவுக்கு நமக்கு இருக்குன்னா, அப்பப்ப சொல்லுவேன், மழை தண்ணீர் மேகம் முறிஞ்சு எடுத்து அது அப்படியே சர்க்கிள் ஆகி மழை பெய்யுது அப்படின்னு தான் சொல்ற இடத்துல நம்மளோட மைண்ட் இருக்கு. ஆனா நம்மளால சொல்ல முடியல, காட் கொடுக்கிறாரு. அந்த அளவுக்கு நமக்குள்ள என்ன இருக்கு? நாலேஜ்.
இயேசு பிதாவை அறிந்த அறிவு அல்ல. ஒரு விரல் கால்ல பட்ட உடனேயே, காயமான உடனே என்ன பண்றோம்? வலி வந்த உடனே, சுண்டு விரல் கதிரையில பட்ட உடனே எங்கேயோ என்ன போகுது. ஆனா இந்த பிகினிங் காட், இந்த பெயின் இருக்குல்ல, இந்த பிகினிங் காட், இந்த பிகினிங் பெயின் அல்ல, சுண்டு விரல் பட்டோன்னு வர பெயின் இல்ல. அதனாலதான் it took 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கால் சுண்டு விரல் பட்ட வலிய கூட அவர் எடுத்துக்கிட்டாரு. அந்த வலி கூட உனக்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த பிகினிங் காட். இந்த ரெவலேஷன் ஜீசஸ்க்கு வர வர காடை பேதுரு வெட்டினாலும் இந்த பிகினிங் இந்த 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 ரெண்டு மேட்டரும் இல்ல, காட் அப்படின்னு நினைச்சு வைக்கிறார், ஒட்டுது. இல்ல நிறைய பேர் அனிமல் லவர்ஸ் இருக்கீங்க. அது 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 அந்த அதுக்கு ஏதோ ஒண்ணு நடந்தோம் இதயம் துடிக்குது. ஏன்னா நீங்க அவ்வளவு நேசிக்கிறீங்க. பட் அதுக்கு உதவி செய்யணும்னா அது மேல நீங்க எம்பத்தியோ சிம்பத்தியோ ஆகி பிரயோஜனம் இல்லை. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய நல்ல ஒரு ஹெல்ப் என்னன்னா, அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய அன்பு என்னன்னா, இந்த பிகினிங் காட். அந்த ட்ரூத் உங்க சிச்சுவேஷன்ல உங்களுக்கு ஆன்சரை கொடுக்கும். இந்த பிகினிங் அமிதாப் பச்சன் அல்ல, இந்த பிகினிங் ராஜபக்ஷ அல்ல, இந்த பிகினிங் மோடி அல்ல, இந்த பிகினிங் காட். அண்ணே என் கல்யாணத்துக்கு என்ன பண்ண காசு? இந்த பிகினிங் உனக்கு தேவையில்லை. உன் பிகினிங் உனக்கு தேவையானது ஒன்றே. தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் மரியா. In the beginning God. எப்பொழுதும் என் கண் முன்னே உம்மைதானே நான் நிறுத்தி வைக்கிறேன். ஆதலால் நான் அசைக்கப்படுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, பயப்படுவதில்லை. சில டிலேஸ் நல்லதுன்னு நான் சொல்றதை காட்டில என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துல ஒரு ரெவலேஷன் வரணும். In the beginning God. சில டிலேஸ்ல கல்ச்சர் உங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகுது, பிலீவ்ஸ், ஃபெய்த் உங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகுது. In the beginning God, in the beginning God, in the beginning God. நீங்க இருக்கீங்களே, நீங்க எங்க இருந்து உருவானீங்க? இப்ப இருக்கிற இடம் நிஜமா? நீங்க உட்கார்ந்துருக்க சேரு, பாக்குற மொபைல், உங்களை சுற்றி இருக்க, ஏன் நீங்க எங்க இருந்து வந்தீங்க? Oh, in the beginning God created you. உங்க சரீரம் அதை கேட்கும், ரெஸ்டோர் ஆகும். நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கணும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கணும்னா, உன் கட்டையா இருக்கிற விரல் வரணும்னா, in the beginning God. காசு கடன் விஷயம் மாறணும், in the beginning God.
சிச்சுவேஷன் எதா இருந்தாலும், எக்ஸாமினேஷனா இருக்கலாம், மெடிடேஷனா இருக்கலாம், மெடிகேஷனா இருக்கலாம், எது வந்தாலும் முதல்ல நீங்க என்ன தெரியுமா யோசிக்கணும்? இந்த மேட்டருக்கு முன்னாடி இன் the beginning God. அதுக்கு பிறகுதான் இதெல்லாம் கிரியேட் ஆகிருக்கு. அப்படின்னா இந்த சிச்சுவேஷனுக்கு அங்க ஆன்சர் இருக்கு. இன் the beginning God, ஆதியிலே தேவன். உன் வாழ்க்கையோட ஆதி என்னன்னு கேட்கிறேன் ஷலோமி, உன் வாழ்க்கையோட ஆதி என்னன்னு கேட்கிறேன் நயோமி, பிரணாட், உன் வாழ்க்கையோட ஆதி எங்க? அங்க திரும்புங்க, ஆதிக்கு திரும்புங்க. அதுதான் உங்க ஒரிஜினல் பிளேஸ். இப்ப அந்த வசனத்தை வாசிங்க. இன் the beginning சொல்லுங்க. அண்ணா ஏதோ சொல்றான்னு தெரியுது, ஒருவேளை உங்களுக்கு ஒரு அளவு தான் புரியுதுன்னா இதுல இருக்கிற ஜீவன்ல என்னை எடுத்து நடத்துங்க. இன் the beginning God. என்ன இருக்கு இங்கிலீஷ்ல? காட்.
Philippians 4:19.
வாசிங்க.
God shall supply all your needs according to his riches in glory.
Government can சப்ளைன்னு தான் இருக்கு போல உங்க பைபிள்ல. My financial supporter will supply அப்படின்னு இருக்கு போல. My church people's tithe and offering will support அப்படின்னு இருக்குதா? பாஸ்டரா இருக்கிறவங்களுக்கு தானே. My foreign donor, எனக்கு டொனேஷன் கொடுக்கிறவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு இருக்கா? ஃபாரின்ல இருந்து நமக்கு டொனேஷன் வருது, நம்முடைய ட்ரஸ்ட் நடத்தணும் அப்படின்னு இருக்கா? தம்பி, என் அம்மா அப்பா எனக்கு சப்ளை பண்ணுவாங்கன்னு இருக்கா? என் அம்மா அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைப்பாங்கன்னு இருக்கா? என் அம்மா அப்பா கொடுப்பாங்கன்னு இருக்காங்க. என்னன்னு இருக்கு தமிழ்ல? என் தேவன்
என் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார்.
தேவன் நிறைவாக்குவாரா? அரசாங்கம் நிறைவாக்குமா? அனுர நிறைவாக்குவாரா? மோடி நிறைவாக்குவாரா?
தேவன்.
தேவன் நிறைவாக்குவார். In the beginning God. In the beginning God. எந்த ஒரு மனுஷனாலும், எந்த ஒரு அரசியல் தலைவனாலும், எந்த ஒரு சூழ்நிலையினாலும் உங்கள் தேவைகளை நிறைவேற்ற முடியாது. In the beginning God. தேவன் நிறைவாக்குவார் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள இருக்கிற மகிமையான ஐஸ்வர்யத்தினால். அண்ணே, என் லவ்வர் நிறைவாக்குவார்னே, என் ஹஸ்பண்ட் நிறைவாக்குவார், எனக்கு எஜுகேஷன் படிக்கணும் அடுத்த கட்டம், அதுக்கு இன்னார் செய்வார் அன்னார் செய்வார். தேவன் நிறைவாக்கும். God can supply. உன் பாடி ஹீலிங்க்கு, உன்னுடைய பினான்சியல் நீடுக்கு, எல்லாத்துக்குமே in the beginning God. Healing in the beginning God.
ஃபேமுக்கு முன்னாடி, பவருக்கு முன்னாடி, மணிக்கு முன்னாடி ஆதியிலே தேவன். அப்ப இதெல்லாம் இருக்கல. வாங்க, உங்க ட்ரூ ஐடென்டிட்டி, உங்களுடைய உருவாக்கப்பட்ட உருவாக்குதலின் இடத்துக்கு நேரா வாங்க. ஆதியில் தேவன். இந்த ரெவலேஷன் ஒரு முறை கேள்விப்பட்ட போது என் லைஃப் மகிமையானுச்சு. ஷர்மிள பிரெக்னன்சி நீங்க தான் பாத்தீங்களே, பிள்ளை பிறந்து காரை அவங்க ஓட்டிட்டு வந்தது. அது போட காரணம் இந்த பிகினிங் காட். உங்க பாடி அதை ஃபீல் பண்ணட்டும். தலைவலி, ஆதியிலே தலைவலி இருக்கல்ல, ஆதியில் தேவன். எனக்கு எலும்புல பிரச்சனை அது இருக்கல்ல, ஆதியிலே தேவன். என் வீட்டு பக்கம் யுத்தம், என் வீட்டு பக்கம் பிரச்சனை, என்னை சுற்றிலும் இது, ஆதியில் தேவன். அல்பா, உன் சூழ்நிலைக்கு ஒமேகா. வெல்த்தா ஹெல்த்தா, நீ நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமா இன் the beginning God செய்ய வல்லவர். உங்களை அவர் பவுல் எழுதுறாரு, தப்புவித்தார் கடந்த காலம், தப்புவிக்கிறார் நிகழ்காலம், தப்புவிப்பார் எதிர்காலத்தில். பாதுகாத்தார், பாதுகாக்கிறார், பாதுகாப்பார். ஆசீர்வதித்தார், ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிப்பார். நடத்தினார், நடத்துகின்றார், நடத்துவார். ஏந்தினார், ஏந்துகின்றார், ஏந்துவார். சுமந்தார், சுமக்கின்றார், சுமப்பார். அங்கிருந்து ப்ரொடெக்ஷன் இங்க உனக்கு பிரசன்ட்ல இருக்கு. சங்கீதக்காரன் சொல்றான், என் எலும்புகள் எல்லாம் தோன்றுகிறதற்கு முன்னாடி உருவப்படனா இன் the beginning God. அதுதான் அங்க அவர் சொல்ல வர்றாரு.
நீங்க நல்ல முதிர்ந்த குமாரர்களாய் இயேசு எப்படி வெளிப்பட்டாரோ அந்த கிறிஸ்துவின் சிந்தையில அந்த வெளிப்படும்படி அவர் நடந்தபடியே நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் வாழணும்னு நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். சொல்லுங்க, இந்த பிகினிங் காட், ஆதியிலே தேவன். ஆதியில எதுவுமே இருக்கல, தேவன் தான் ஆதியின் ஆரம்பம். அதன் பின்பு உலகங்கள் தோன்றும் முன்னே கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆதியாகிய தேவன் உன்னை என்னை சிருஷ்டித்தார். அதனாலதான் நாங்க அவருக்கு ரொம்ப முக்கியம். கிறிஸ்து இயேசுவுக்குள் முன் குறித்தார். அந்த குமாருடைய சாயலுக்கு ஒப்பாய் மறுரூபமாகும்படிக்கு அவர் விரும்புகிறார். மறுரூபமாக்கப்பட்ட குமாரட சாயலுக்கு ஒப்பான குமாரர்கள் வெளிப்படுவதற்காக இந்த சர்வ சிருஷ்டியும் காத்து கொண்டிருக்கிறது. ஓகே.